ஸ்டாலின் கேட்டதும் மோடி அப்பாயின்மெண்ட் கொடுக்குறார்.
இல்லையே, ரேவந்த் ரெட்டி தானே பார்த்துருக்காரு, நாயுடு தானே பார்த்துருக்கிறாரு.
ஸ்டாலினுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்குது.
சரி,
கூட்டணி கட்சியாக இருக்கிறவங்க எடப்பாடி பழனிசாமி, அவரை அமித்ஷா ஆன்டி மோடியை டைலூட் பண்ணுறதுக்காக, ஆன்டி பிஜேபி டைலூட் பண்ணதுக்காக 20% வாக்கை என்டிஏக்குள்ளே கொண்டு வந்துட்டார். அதை நாங்கள் வரவேற்கிறோம். சீமான மோடி சிஎம்மா சொல்லிடுவாருன்னோ, அல்லது செங்கோட்டையனை வச்சு கட்சியை பிளவுபடுத்திடுவாருன்னோ, அல்லது ரெட்டை இலையில் ஒரே இலை இபிஎஸ் ஒரே இலை ஓபிஎஸ்ன்னு மீன் கொண்டு வந்துடுவாருன்னோ எடப்பாடி உள்ளே வந்துட்டார் ஏதோ ஒரு வகையில். ஆனால் எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டியும் சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டியும் பெருசாக இல்லைன்னு மோடியும் கருதுறாரு. ஸ்டாலினை வச்சு 10 எம்பி காங்கிரஸ் ஜெயிக்குன்னு கருதுறாரு. அப்போ அதில் ஏதாவது ஒரு மாற்றம் தமிழ்நாட்டில் வராதாங்கிற எதிர்பார்ப்பு மோடிக்கு இருக்குது. காங்கிரஸ் கூட தான் கூட்டணியில் இருக்க போகிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் கூட தான் கூட்டணி இருக்க போகிறாங்க, சிபிஎம் சிபிஐ கூட தான் கூட்டணியில் இருக்க போகிறாங்க, முஸ்லீம் கூட தான் கூட்டணி இருக்க போகிறாங்க, அந்த கூட்டணி மதிமுக கூட தான் கூட்டணியில் இருக்க போகிறாங்க, கமலஹாசன் கூட தான் கூட்டணியில் இருக்க. ஸ்டாலின் வந்து உயரிய இடத்துல இருக்கிறாரு, அவருக்கு பெரிய டிமாண்ட் இருக்குது. அவரை காங்கிரஸ் வந்து தங்களுக்கு தேவையான ஒரு சக்தி, தங்களுக்கு 10 10 எம்பி சீட்டை தரக்கூடிய சக்தின்னு காங்கிரஸ் டெல்லி தலைமை நினைக்குது. காங்கிரஸுக்கு 10 சீட்டு இவரால் கிடைக்குதா? 2014 கன்னியாகுமரியில் மட்டுமே டெபாசிட் வாங்கின காங்கிரஸ் 10 சீட்டு இவரால் லாபம் அடையுதுங்கிறது மோடிக்கு ஒரு பார்வையாக இருக்குது. நான் இப்போ எடப்பாடி ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லாத ஒரு ஸ்டாலின் தான் காலிங் த ஷாட்ஸ் இன் தமிழ்நாடுன்னு மோடி நினைக்கிறாரு. இந்தியா டுடே இன்னைக்கு எலெக்ஷன் நடந்தாலும் மோடி தனி மெஜாரிட்டி பெறுவார்னு கருத்து கணிப்பு சொல்லக்கூடிய இந்தியா டுடே ஸ்டாலின் தமிழ்நாட்டில் ஸ்வீப் பண்ணார், 52% அவருக்கு அணி வரும், ஸ்டாலினுக்கு ஒரு தலைவராக 55% வாக்கு கிடைக்குங்கிறத மோடி நம்புறாரு. அதனால ஸ்டாலினுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. நிலையில எடப்பாடிக்கு செல்வாக்கு இல்லை, பன்னீர்செல்வம் போன பிறகு அவரால் ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு மோடி நினைக்கிறாரு, டாக்டர் ராமதாஸ் நினைக்கிறாரு, பிரேமலதா விஜயகாந்த் நினைக்கிறாரு. தனித்தே போட்டி பிரின்சிபல்டு ஸ்டாண்டில் போகக்கூடிய சீமான் கூட விக்கிரவாண்டியை பார்த்த பிறகு எடப்பாடியெல்லாம் தேராது வேஸ்ட்டுங்கிறத அவரும் நினைக்கிறாரு. இது ஐடி விங்கில் உள்ளவங்க 11.4% பலத்துக்கேற்ற சீட்டு எடப்பாடி கிட்ட வாங்கணுங்கிற அந்த இதை அவங்க சொல்லுவாங்க. மோடியும் அதை மையமாக வச்சு தான் சீட் ஷேரிங் நடக்கிறது வர ஸ்டாலினுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடப்பாடி எல்லாம் ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லைங்கிறத மேனிஃபெஸ்ட் பண்ணுறாரு. ஸோ இந்த ராமதாஸ் வந்து எடப்பாடியை பலப்படுத்த விரும்பலை.
இன்னும் ஆப்ஷன் இருக்கு அவருக்கு.
ஆப்ஷன் இருக்கா இல்லையான்னு ஏசி ரூமில் சென்னையில் இருக்கும் முடிவு பண்ண முடியாது. அவர் தான் அந்த ஆப்ஷனை இருக்கா இல்லையாங்கிறத முடிவு பண்ணுவார். Will power உள்ள ஒரு தலைவர். இபிஎஸ் நீக்கின பிறகு வட தமிழகத்தில் உள்ள பறையர், செங்குந்தர் போன்ற சமூகங்களும் அதிமுக விட்டு விலகியிருக்காங்க. அதனால தான் அந்த 33%ங்கிறது 19.4% குறைஞ்சி போகிறதுக்கு காரணம் ஓபிஎஸ் நீக்கப்படுறதுக்கு தான் காரணம். இது ராமதாஸுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். சீமான் வந்து ஒரு பெரிய வாழ்த்து அவருக்கு கொடுத்துக்கிட்டு 214 கேண்டிடேட்டும் போடுறதுக்குள்ள ஒரு சூழலில் அவர் போயிட்டு இருக்கிறாரு. சீமான் ஆப்ஷனையும் டாக்டர் ராமதாஸ் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க தான் உண்மை. அவர் ஓப்பன் பண்ணியிருக்காருங்கிறதுக்கு எவிடன்ஸு, விஜய்க்கு அக்ரி பட்ஜெட் கொடுத்தாரா, விஜய்க்கு வந்து மாநாட்டுக்கு அழைப்பு கொடுத்தாரா?
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞரும் அரசியல் திறனாய்வாளருமான மரியாதைக்குரிய திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக முதலமைச்சர் திரு mk stalin இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நித்தி ஆயோக் கூட்டத்தை சந்திச்சு பேசியிருந்திருக்கிறாரு. பல முக்கியமான கோரிக்கைகளை தமிழக மக்கள் நலன் சார்ந்து நாங்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறோம். நித்தி ஆயோக் கூட்டத்தில் மாநிலங்களுக்கான நிதி பகிர்வை ஒழுங்காக கொடுக்கணுங்கிறதுக்கான முழக்கத்தை முயற்சி வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அதையெல்லாம் தாண்டி முதலமைச்சர் அவர்களுக்கு, நம்ம முதலமைச்சர் அவர்களுக்கு பிரதமர் மோடி கொடுத்த அந்த மரியாதை, அந்த முக்கியத்துவம் அப்படிங்கிறது அரசியல் களத்தில் மீண்டும் பரபரப்பை கிளப்பியிருக்குன்னு சொல்லலாம். எப்படி பார்க்குறீங்க இந்த சந்திப்பு அப்படிங்கிறது? வெறும் மாநில நலன் சார்ந்த சந்திப்பு தான் எடுத்துக்கொள்ள வேண்டுமா, அல்லது இதையும் தாண்டிய ஒரு சந்திப்பா?
நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. நாயுடுவும் நிதிஷ்குமாரும் இது பண்ணால் ஸ்டாலின் ஆதரவு எங்களுக்கு இருக்குங்கிறத மோடி மேனிஃபெஸ்ட் பண்ணுறார். இது அரசியல் அரங்கத்துக்குள்ள ஸ்டாலின் சோனியாவை பார்த்துட்டு தான் போகிறாரு, குடும்ப உறவுன்னு தான் அதை இது பண்ணுறாரு. ஸோ டிஎம்கே அலையன்ஸ் இன்டாக்டாக இருக்கும். அலையன்ஸ் இன்டாக்டுங்கிறதுல எந்த இதுவும் இல்லை, அது எல்லாத்துக்குமே தெரியும், எல்லாத்துக்கிட்டையும் அவங்க சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஸ்டேட்டஸ்கோவாக அந்த அலையன்ஸ் இன்டாக்டாக போகுங்கிறதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த சூழ்நிலையில் ஸ்டாலின் கேட்டதும் மோடி அப்பாயின்மெண்ட் கொடுக்குறார்.
இல்லையே, ரேவந்த் ரெட்டியும் தானே பார்த்துருக்காரு, நாயுடு தானே பார்த்துருக்கிறாரு.
ஸ்டாலினுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்குது.
சரி,
கூட்டணி கட்சியாக இருக்கிறவங்க எடப்பாடி பழனிசாமி, அவரை அமித்ஷா ஆன்டி மோடியை டைலூட் பண்ணுறதுக்காக, ஆன்டி பிஜேபி டைலூட் பண்ணதுக்காக 20% வாக்கை என்டிஏக்குள்ளே கொண்டு வந்துட்டார். அதை நாங்கள் வரவேற்கிறோம். சீமான மோடி சிஎம்ஆ சொல்லிடுவாருன்னோ, அல்லது செங்கோட்டையனை வச்சு கட்சியை புலப்படுத்திடுவாருன்னோ, அல்லது ரெட்டை இலையில் ஒரே இலை இபிஎஸ் ஒரே இலை ஓபிஎஸ்ன்னு மீண்டும் கொண்டு வந்துடுவாருன்னோ எடப்பாடி உள்ளே வந்துட்டார் ஏதோ ஒரு வகையில். ஆனால் எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டியும் சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டியும் பெருசாக இல்லைன்னு மோடி கருதுறாரு. ஸ்டாலினை வச்சு 10 எம்பி காங்கிரஸ் ஜெயிக்குன்னு கருதுறாரு. அப்போ அதில் ஏதாவது ஒரு மாற்றம் தமிழ்நாட்டில் வராதாங்கிற எதிர்பார்ப்பு மோடிக்கு இருக்குது. அந்த வகையில் தான் முத முத ஸ்டாலின் போகும்போது வெளிநாட்டு அதிபர்கள், பிரதமர்கள், வெளிநாட்டில் உள்ள அதிகாரமிக்க பதவியை கொண்ட வெளிநாட்டு தலைவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வரவேற்பை ஸ்டாலினுக்கு கொடுத்து பிஎம்ஓ ஆஃபீஸுக்கு அழைச்சி வந்தார் மோடி. அடுத்தபடியாக ராஜ்நாத் சிங்கை அனுப்பி கலைஞர் நினைவிடத்துக்கு வந்தார்.
காயின் வெளியீட்டுலாம் நடந்தது.
நாணயத்தை வெளியிட்டாரு.
இப்போ ஸ்டாலினுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டதுமே கிடைக்குது. ஸோ இந்த அரசியல் களம்ங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பேரளவில் கூட்டணி பாஜக வச்சிருந்தாலும் கூட vote converting seat, vote transferring seat converting capacity எடப்பாடிக்கு இல்லைங்கிறது தான் கடந்த கால எடப்பாடியின் தலைமையோட பலகீனத்தை மையமாக வச்சு பாஜக மோடி நினைக்கிறாரு, டாக்டர் ராமதாஸ் நினைக்கிறாரு, தேமுதிக நினைக்கிறாங்க. சீமானை பொறுத்தவரை ஒரு கூட்டணிக்குள்ளே இல்லை, பிரின்சிபலாட்டே கூட்டணி இல்லைன்னு சொன்னவர் விக்கிரவாண்டிக்கு பிறகு எடப்பாடிக்கு பலகீனத்தையும் அவருக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை, ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லைங்கிறதான் சீமானும் கருதுறாரு. இதுதான் யதார்த்த உண்மை தமிழ்நாடு அரசியல் களத்தில். அதே வேளையில் ஸ்டாலினுக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இருக்குது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இருக்குது. அவர் கொடுக்கறதெல்லாம் எம்பி போஸ்ட்டு, எம்எல்ஏ போஸ்ட்டுன்னு அவரோட கூட்டணி இல்லாதவங்களும் ஸ்டாலினை கருதுறாங்க.
இல்லை, இப்போ ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இப்படி பார்த்தோம் அப்படின்னாலுமே கூட ஸ்டாலின் அவர்களுக்கு, நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு தேவை இருந்திருக்கிறது. குறிப்பாக இந்த அமலாக்கத்துறையினுடைய சோதனைகளுக்கு பிறகாக ஒரு காம்ப்ரமைஸ் நோக்கி நகரணுங்கிறதுக்கான ஒரு எண்ணம் முதல் இருக்கலாம்னு சந்தேகப்படுறாங்க. குறிப்பாக அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்றாங்க, டிவிகே விஜய் சொல்றாரு, அதே போல நாம் தமிழர் தலைவர் திரு சீமான் அவர்களும் சொல்றாங்க. அப்ப இந்த கருத்தை ஒதுக்கி தள்ளிட முடியுமா?
என்ன காம்ப்ரமைஸு?
உதயநிதியை ப்ரொடெக்ட் பண்ணணும், பாதுகாக்கணும்.
அதுக்கு என்ன கன்சிடரேஷன்? காங்கிரஸ் கூட தான் கூட்டணியில் இருக்க போகிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் கூட தான் கூட்டணி இருக்க போகிறாங்க, சிபிஎம் சிபிஐ கூட தான் கூட்டணியில் இருக்க போகிறாங்க, முஸ்லீம் கூட தான் கூட்டணி இருக்க போகிறாங்க, அந்த கூட்டணி மதிமுக கூட தான் கூட்டணியில் இருக்க போகிறாங்க, கமலஹாசன் கூட தான் கூட்டணியில் இருக்க போகிறாங்க.
நீங்க சொல்றது எல்லாமே நேரடி கூட்டணி, மறைமுக கூட்டணின்னு சொல்றாங்க.
ஆமாம், இது என்ன மறைமுக கூட்டணி சொல்லலாம்.
இது
இதே மறைமுக கூட்டணின்னு கலைஞர் வீட்டுக்கு வந்து கலைஞர் துணைவியார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும் போதும் சொல்லலையா? அதுக்கு பிறகு நடந்த தேர்தலில் திமுக கழகம் ஜெயிக்கலையா? இதே இது எத்தனையோ ட்விட்டுகள் போட்டு ஸ்டாலினை மோடி உயர்த்தின பிறகும் ஜெயிக்கலையா? வெள்ளக்கூட பிடிச்சாங்க மறைமுக கூட்டணி சொன்ன பிறகும் ஸ்டாலின் ஜெயிக்கலையா? அப்போ தேர்தல் கூட்டணி வேற, அரசியல் உறவுகள் வேற. நீங்கள் மம்தா பானர்ஜி மாதிரி சண்டை போடணும்னு சொல்கிறீங்களா?
இல்லை, மமதா பானர்ஜி ஸ்டேட் அட்டானமஸ் தான் பேசுறாங்க, மற்ற நபர்களும் அப்படி தான் பேசுறாங்க. பினராயி விஜயன் அதான் பேசுறாரு. அவங்கெல்லாம் தவிர்த்த புறக்கணித்த ஒரு கூட்டத்தை ஏன் நம்முடைய முதலமைச்சர் வந்து பங்கெடுக்கிறாருன்ற கேள்வி எழுப்புறாங்களா? 3 ஆண்டுகள் பங்கெடுக்கல, இப்ப ஏன் போறாரு அப்படிங்கிற கேள்வி வரும் தானே, இயல்பு தானே அது.
இந்துத்துவாக்கு இங்கே ஒரு ஓட்டு இருக்குது. கலைஞருக்கு ஆதரவாக, மோடிக்கு ஆதரவாக விழுந்த ஓட்டு 6-7% வாக்குகள் வந்து கலைஞருக்கு விழுந்திருக்குது. 18% இந்துத்துவ வாக்குகளில் ஒரு பகுதி தனக்கு விழும்னு ஸ்டாலின் நினைக்கலாமே. இன்றைக்கும் அந்த ஓட்டு 3ஆக தான் போகும். இந்த நாடார்கள் வந்து சீமானுக்கு பெரிய அளவில் வாக்களிக்க வாய்ப்பு இருக்குது. தேவேந்திரகுல வேளாளர்கள் முத்தரையர்கள் மத்தியில் சீமானுக்கு ஒரு பெரிய ஆதரவு வளையம் அந்த 18% இருக்குது. ஈரோடு கிழக்கில் அண்ணாமலை நிற்காதது வந்து சீமானுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக, பிராமணர் உட்பட சீமானுக்கு அந்த வாக்கில் ஒரு பகுதி வரும்னு இருக்குது. ஸ்டாலினும் தனக்கு அதில் ஒரு பகுதி கிடைக்கலாம், சிறிய எண்ணிக்கை ஜாதிகள் வட தமிழகத்தில் உள்ளவங்க, மேற்கு தமிழகத்தில் உள்ளவங்க, கலைஞரை ஏற்றுக்கிட்டவங்க மோடியை ஏற்றுக்கிட்ட மாதிரி, மோடியை ஏற்றுக்கிட்டவங்க ஸ்டாலினை ஏற்றுக்கலாங்கிற மாதிரி ஒரு கணக்கு கூட ஸ்டாலின்ட்ட இருக்கலாமே.
ஒரு இந்துத்துவ வாக்குகளை ஓரளவுக்காக நம்ம வாங்கலான்ற ஒரு எண்ணம் இருக்குன்னு நினைக்கிறீங்க, ஸ்டாலினுக்கு இருக்கலாம்னு நினைக்கிறீங்க.
ஏன்னா 14ஆம் ஆண்டு 2014 விழுந்த 18% மோடி வாக்கில் ஒரு 6 to 7% வாக்கு கலைஞர் தலைமைக்கு விழுந்தது. கலைஞரையும் மோடியும் ஒரு நாணயத்தின் இரு பக்கமாட்டு பார்க்குறவங்க இருக்கிறாங்க. சப்போஸ் அப்படி விழுந்த பாண்டே ஓட்டு, ஜேவிசி ஸ்ரீராம் ஓட்டு, ஒரு சில நண்பர்கள் ஓட்டு வேணால் விழாமல் இருக்கலாம். எல்லா நண்பர்களும் ஒரே பாதையில் தான் மோடிக்கு ஓட்டு போட்டாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? இப்போ மோடிக்கு விழுந்த இந்து நாடார்கள் ஓட்டு, தேவேந்திர குல வேளாளர் ஓட்டு, முத்தரையர்கள் ஓட்டு சீமான் தலைமைக்கு சட்டமன்றத்தில் வரும்னு எதிர்பார்க்கும் போது ஸ்டாலினுக்கு வட தமிழகத்திலும் மேற்கு தமிழகத்திலும் விழுந்த சிறிய எண்ணிக்கை மோடி தலைமைக்கு விழுந்த வாக்குகள் தனக்கு வரும்னு எதிர்பார்க்கலாம். அதனால தான் அவர் பொன்முடியை என்போன்றவர்கள் கோரிக்கையை ஏற்று இந்துக்களின் உணர்வை புண்படுத்தின அவரை மந்திரி சபை விட்டு நீக்கணும்னு சொல்லும்போது நீக்கினார் இல்லையா?
அதுக்காக தான் நிற்கிறாரா அப்போ?
நம்ம கிளைம் பண்ணிக்க வேண்டியதானே, நம்ம ஓப்பனாக தானே சொன்னோம் பொன்முடியை நீக்கணும்னு. பிரேமலதா அம்மையாரே கட்சி பதவியிலேருந்து நீக்கினதை பாராட்டினாங்க, அதை டிமாண்ட் வைக்கல. நம்ம டிமாண்டை வச்சோம் இல்லையா மந்திரி சபை விட்டு நீக்கணும்னு. ஸோ இந்துக்களின் விரோதி இல்லைன்னு காட்டுறதுக்கு அவரை
நீக்கிட்டாங்க.
நீக்கிட்டாங்கன்னு எடுத்துக்கலாம்ல.
இல்லை, ஆனால் இதில் என்ன ஒன்று என்ன இருக்குன்னா, இதுக்கு முன்னாடியும் ஒரு முறை போய் பிரதமர் மோடி அவர்களை நம்மளோட சிஎம் மீட் பண்ணார் சார்.
அப்போ
15 நிமிடங்களே நேரம் கொடுத்த போது 45 நிமிடங்கள் பேசினாங்க. வந்தவர் நடந்த சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜி மினிஸ்டர் ஆனார், உதயநிதி ஸ்டாலின் டெபுட்டி சிஎம் ஆனார், மனோ தங்கராஜன் நீக்கினாங்க, பொன்முடியை ஒதுக்குனாங்க. இந்த சம்பவம் நடந்ததுக்கும் அந்த மீட்டிங்க்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையா?
சம்பந்தம் நீங்கள் படுத்திக்கிறதுல எனக்கு ஆட்சேபனை ஒன்றும் இல்லை. அரசியல் ரீதியாக ஸ்டாலின் வந்து உயரிய இடத்துல இருக்கிறாரு, அவருக்கு பெரிய டிமாண்ட் இருக்குது. அவரை காங்கிரஸ் வந்து தங்களுக்கு தேவையான ஒரு சக்தி, தங்களுக்கு 10 10 எம்பி சீட்டை தரக்கூடிய சக்தின்னு காங்கிரஸ் டெல்லி தலைமை நினைக்குது. காங்கிரஸுக்கு 10 சீட்டு இவரால் கிடைக்குதா? 2014 கன்னியாகுமரியில் மட்டுமே டெபாசிட் வாங்கின காங்கிரஸ் 10 சீட்டு இவரால் லாபம் அடையுதுங்கிறது மோடிக்கு ஒரு பார்வையாக இருக்குது. 40 சீட்டு காங்கிரஸுக்கு சொலையாக எடுத்து கொடுத்துட்றாரு இந்த மண்ணில். 29லையும் இதே மாதிரி பண்ணால் நமக்கு வந்து அது பாதிச்சிடக்கூடாதுல்ல ஒரு வேளையில் 240 வந்த சூழ்நிலையில் அந்த எண்ண ஓட்டம் ஸ்டாலின் மோடிக்கு இருக்கலாம், ஸ்டாலினுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கலாம்.
இல்லை, அப்போ மோடிக்கு ஸ்டாலின் தேவைன்னு நினைக்கிறாருன்னு எடுத்துக்கணுமா, இல்லை ஒரு மியூச்சுவல் கமிட்மெண்ட் இருக்குன்னு எடுத்துக்கணுமா? அதான் என் கேள்வி.
மியூச்சுவல் கமிட்மெண்ட்னா எவ்வளவுதான் இது பண்ணாலும் கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுக்காக காங்கிரஸ் கூட்டணிக்காக தானே ஸ்டாலின் பயணிக்கிறாரு.
அதான் சார், அந்த மியூச்சுவல் காம்ப்ரமைஸ்குள்ள தான் குடும்பத்தோட நலன் வருதான்னு நான் கேட்குறேன். இந்த இடி ரைடுனாலையும் மற்ற விவகாரங்களாலையும் பாதிக்கப்பட்டதுனால தான் இந்த மியூச்சுவல் காம்ப்ரமைஸ் நோக்கி நகர்றாரான்னு கேட்குறேன் ஸ்டாலின்.
குடும்பத்தில் இப்போ ஒரு குடும்பத்தில் யாரும் அக்யூஸ்ட் ஆயிருக்கா?
ஆகாஷ் பாஸ்கரன்றவர் யாரு?
ஆகாஷ் பாஸ்கரர் யாருன்னு தெரியல.
ஆகாஷ் பாஸ்கரங்கிறவர் திமுக குடும்பத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு மாப்பிள்ளை, தேடப்படக்கூடிய நபரா இருக்கிறாரு, தேடிட்டு இருக்காங்க அவரை.
அக்யூஸ்ட் ஆயிட்டார், அக்யூஸ்ட் ஆயிட்டாரா? அப்படி இடி அனௌன்ஸ் பண்ணியிருக்கா?
இல்ல, இடியில் ஆகாஷ் பாஸ்கரன் இன்னும் அவர் விசாரிக்கல, அவர் எங்கன்னு தெரியலன்னு சொல்லியிருக்கிறாங்க.
விசாரிக்க தானே செய்கிறாங்க, அதில் என்ன இருக்குது? ஆகாஷ் பாஸ்கர்னா விசாரிப்பாங்க.
இல்லை, அதான் கேட்குறேன். அந்த அப்போ அதற்கான ஒரு காம்ப்ரமைஸாக அதை பார்க்கல நீங்க. இடிக்கும் இவர் விசிட்டுக்கும் சம்மந்தம் இல்லைன்றீங்க.
அவங்க திமுக வந்து காங்கிரஸ் விசிகா கூட்டணியில் தானே இருக்குது.
ஓகே, இதில் நீங்கள் சொல்கிற மாதிரி மோடி அவர்களுக்கு திமுகவோட ஒரு தேவை இருக்கட்டும் அப்படின்னு நினச்சாலுமே கூட இது அதிமுகவுக்கு ஒரு நெருக்கடி இல்லையா? நம்மளோட அலையன்ஸில் இருக்கிறோம், நம்ம எதிரி கட்சியை போய் இவங்க வந்து மீட் பண்ணுறாங்க அப்படின்னும் போது இது அதிமுகவுக்கு நெருக்கடியை உருவாக்காதா?
அதைத்தான் என் நண்பர்கள்ட்ட நான் கேட்குறேன். எடப்பாடி ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லாதவர் ஸ்டாலின் தான் காலிங் த ஷாட்ஸ் இன் தமிழ்நாடுன்னு மோடி நினைக்கிறாரு. இந்தியா டுடே இன்னைக்கு எலெக்ஷன் நடந்தாலும் மோடி தனி மெஜாரிட்டி பெறுவார்னு கருத்து கணிப்பு சொல்லக்கூடிய இந்தியா டுடே ஸ்டாலின் தமிழ்நாட்டில் ஸ்வீப் பண்ணார், 52% அவருக்கு அணி வரும், ஸ்டாலினுக்கு ஒரு தலைவராக 55% வாக்கு கிடைக்குங்கிறத மோடி நம்புறாரு. அதனால ஸ்டாலினுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. நடந்த சம்பவங்களும் 2019 24 காங்கிரஸுக்கு 9-10 சீட்டை ஸ்டாலினால் கிடச்சிட்டு, தமிழ்நாட்டில் 39 38 சீட்டு ஸ்டாலினால் அந்த அணி கிடச்சிடுச்சு. அப்போ மீண்டும் இது 29லையும் தொடரக்கூடாதுன்னு ஸ்டாலினுக்கு வந்து மோடி ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அதே வேளையில் எடப்பாடிக்கு செல்வாக்கு இல்லை, பன்னீர்செல்வம் போன பிறகு அவரால் ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு மோடி நினைக்கிறாரு, டாக்டர் ராமதாஸ் நினைக்கிறாரு, பிரேமலதா விஜயகாந்த் நினைக்கிறாரு. தனித்தே போட்டி பிரின்சிபல்டு ஸ்டாண்டில் போகக்கூடிய சீமான் கூட விக்கிரவாண்டியை பார்த்த பிறகு எடப்பாடியெல்லாம் தேராது வேஸ்ட்டுங்கிறத அவரும் நினைக்கிறாரு. இதை வந்து இது வெளிப்படுத்துது நான் சொல்கிறேன். நான் இதை சொல்கிறேன். நீங்கள் காஃப் எம்டி காஃப் ஃபுல் மாதிரி நீங்கள் ஒரு சைடை சொல்லும்போது நான் காஃப் எம்டிங்கிற இந்த சைடை நான் சொல்கிறேன்.
அப்போ இதில் வந்து இப்போ அண்மையில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பாஜகவின் தமிழக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இதற்கு முன்பாக போடப்பட்டிருந்த சில ஆன்லைன் ஆர்மிகள்லாம் கொஞ்சம் அடக்கி வச்சிருக்கிறாரு. குறிப்பாக தனியாக நடந்துக்கிட்டு இருந்த இந்த ஐடி டீமுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் சில அறிவுரைகளை கொடுத்துருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. ஸோ அண்ணாமலையோட சவுண்டை கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்கான வேலைகளை இப்போ ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
அந்த ஐடி விங்கில் உள்ளவங்க 11.4% பலத்துக்கேற்ற சீட்டு எடப்பாடி கிட்ட வாங்கணுங்கிற அந்த இதை அவங்க சொல்லுவாங்க. மோடியும் அதை மையமாக வச்சு தான் சீட் ஷேரிங் நடக்கிறது வர ஸ்டாலினுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடப்பாடி எல்லாம் ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லைங்கிறத மேனிஃபெஸ்ட் பண்ணுறாரு. ஸோ இந்த IT wing Modi பாதையில் நின்று 11.4% வாக்குக்குள்ள சீட்டை தரணும்னு கேட்டால் தப்பு இல்லை. மோடி அதை அப்ரிஷியேட் பண்ணுவார், அமித்ஷாவை அப்ரிஷியேட் பண்ணுவார், நயினார் நாகேந்திரனும் இது நியாயம்தான்னு நயினார் நாகேந்திரன் அதை ஒத்துக்கிடுவார்.
நீங்களும் அப்ரிஷியேட் பண்ணுவீங்களா?
நான் தானே அதை இனிஷியேட் பண்ணுறேன் முத ஆளாக, மோடி ஏமாந்துடக்கூடாதுன்னு நான் தாங்க முத ஆளாக அதை இனிஷியேட் பண்ணுறேன். வேறு யாருங்க 11.4% சீட்டை வாங்கணும்னு ஒருவேளை அண்ணாமலை சொல்லியிருக்கலாம், எனக்கு வெளிப்படையாக தெரியல. நான் தான் அண்ணாமலை உழைப்புக்குள்ளே அந்த பலத்துக்குள்ள சீட்டை மோடி வாங்கிடணும். இங்கே வந்து பைப்போலர் உடஞ்சி பாஜகவும் அதிமுகவும் டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் மாதிரி போனாதான் எடப்பாடி நாளைக்கு வந்து 20 சீட்டு காங்கிரஸுக்கு ஆஃபர் பண்ணுறது தவிர்க்கப்படும் 29. அதே மாதிரி ஸ்டாலின் கூட 10% வாக்குக்கு மேலே இருந்தால் பாஜக ஆப்ஷனையும் அன்னைக்கு ரைட் மேன் இன் ராங் பார்ட்டின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு என்டிஏன்னு ஒன்று உருவாக்கி வாஜ்பாய்க்கு ஒரு ஆதரவு கொடுத்த மாதிரி ஒரு வளையத்துக்குள்ளே ஸ்டாலின் வர முடியும். காங்கிரஸ் பிஜேபி இங்கே பிளேயராக இருக்கணும்னா சட்டமன்ற தேர்தலில் 10% மேலே வாக்கெடுக்கணும். அதுக்கு 11.4% தாமரையில் அண்ணாமலை எடுத்த ஓட்டுக்குரிய சீட்டு வாங்கணும். அதை இந்த வலைத்தளங்கள் சொன்னால் அது வரவேற்கத்தக்கது. RSS வரவேற்பாங்க, அப்சர்வர் அரவிந்த் மேனன் வரவேற்பார், சுதாகர் ரெட்டி வரவேற்பார், ஏன் நயினார் நாகேந்திரன் கூட வரவேற்பார்.
ஓகே, அப்போ இங்கே இன்னைக்கு சூழலில் அதிமுகவோட ஒரு நெருக்கமான அணுக்கமான உறவை பேணணும் அப்படிங்கிறதுல பாஜக ரொம்ப கால்குலேட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடிகிறது. இந்த கூட்டணிக்குள்ள பாமகவும் தேமுதிகவும் கூடிய விரைவில் இணைந்தால்தான் இது வந்து ஒரு மிகா கூட்டணியாக மாறும் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. உங்களுக்கு கருத்து என்ன?
ராமதாஸ் வந்து எடப்பாடியை பலப்படுத்த விரும்பலை.
இன்னும் ஆப்ஷன் இருக்கு அவருக்கு?
ஆப்ஷன் இருக்கா இல்லையான்னு ஏசி ரூமில் சென்னையில் இருக்கும் முடிவு பண்ண முடியாது. அவர் தான் அந்த ஆப்ஷனை இருக்கா இல்லையாங்கிறத முடிவு பண்ணுவார். Will power உள்ள ஒரு தலைவர். இன்றைக்கி அவர் ஆப்ஷன் இருக்கனால தான் அவர் வந்து தெளிவாக வந்து தம்பி ஸ்டாலின்னு பேசுகிறாரு.
ஆப்ஷன் அங்கே இல்லையே இல்லையா சார்?
அது
நீங்கள் தான் முன்னாடி சொன்னீங்க, இப்போ திமுக கூட்டணியில் விசிகா இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, முஸ்லீம் லீக் இருக்குது, எல்லாரும் இன்டாக்டாக இருக்கிறாங்க நீங்கள் சொன்னீங்க. இப்போ எங்கே எம்டி ஸ்பேஸ் இருந்தால் தானே ராமதாஸ் ஐயா வலிமையான தலைவர்னு நம்ம சொல்லவே முடியும்.
endurance is a virtue in politics. ஏதோ எமோஷனலில் திருமாவளவன் தப்பு பண்ணுவார், அந்த இடத்துக்குள்ளே நாம நுழையலான்னு ராமதாஸ் நினைக்கலாம்.
ம்.
ஒன்று பார்க்கணும், Edappadi vote transferring seat converting capacity இல்லாதவர். ஓபிஎஸ் நீக்கின பிறகு வட தமிழகத்தில் உள்ள பறையர், செங்குந்தர் போன்ற சமூகங்களும் அதிமுக விட்டு விலகியிருக்காங்க. அதனால தான் அந்த 33%ங்கிறது 19.4% குறைஞ்சி போகிறதுக்கு காரணம் ஓபிஎஸ் நீக்கப்படுறதுக்கு தான் காரணம். இது ராமதாஸுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். 2009 அவ்வளோ சீட்டும் அவுட்டு, 2019 அவ்வளோ சீட்டும் அதிமுக அவுட்டு, பாமகவும் அவுட்டு. 2021 5 சீட்டு மட்டும்தான் 23 சீட்டுக்கு ஜெயித்தது. அந்த 5 சீட்டும் ஓபிஎஸ் இருந்ததுனால தான் பிற சமுதாயங்கள் பறையர், தேவேந்தர், பறையர், செங்குந்தர், உடையார், அகமுடையார்ல ஓரளவாவது ஓட்டு கிடைக்கிறது, ஓபிஎஸ் இமேஜ் கிடைச்சிது. இப்போ அது கூட வராதுங்கும் போது எடப்பாடியோட கூட்டணி சேர்ந்து எல்லா தொகுதிகள்லையும் தோத்துக்கிட்டு கட்சியோட வாக்குகளையும் எடப்பாடி கிட்ட கொடுத்துக்கிட்டு ஏமாந்து போறதுக்கா டாக்டர் ராமதாஸ் நிற்கிறாரு?
ஏன் சார் அமமுக இருக்குது, பாஜக இருக்கிறாங்க, அதிமுகவோட ஓட் பேங்க் இருக்குது, இவங்கெல்லாம் எங்கே போயிட போகிறாங்க? தனி நபர் ஓபிஎஸ் இல்லாததுங்கிற காரணத்துக்காக ராமதாஸ் எப்படி இந்த கூட்டணி நிராகரிப்பாருன்னு நீங்கள் முடிவுக்கு வரீங்க?
இன்னும் ஏற்றுக்கலங்கிறது உங்களுக்கு தெரியுதா இல்லையா? தம்பி ஸ்டாலின்னு சொன்னது கருத்து பார்வையற்றவர் தவிர எல்லாத்துக்கும் தெரியுதா இல்லையா? தனிச்சு நின்று 4 ஜெயித்தோம், கூட்டணியில் 5 தான் ஜெயித்தோம்னு அவர் சொன்னது எல்லாத்துக்கும் புரியுதா இல்லையா? அவருக்கு பாதையை இன்னைக்கு அன்புமணி எடுத்துட்டு தனிச்சு நின்னாலும் ஆட்சியை பிடிப்போங்கிற வார்த்தையை சொல்றாரா இல்லையா? குறிப்பாக அவர் வந்து seeman ஆப்ஷனையும் டாக்டர் ராமதாஸ் ஓப்பன் பண்ணுறாரு. ஊடகத்தில் டாக்டர் ராமதாஸ் வந்து விஜய் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணுறதாட்டும், சிஆர் பாஸ்கரன் மூலமாக பேச்சுவார்த்தை நடத்துகிறதாட்டும் பல செய்திகள் வந்து ஓடிட்டு இருக்குது. எல்லா வலைத்தளங்கள்லையும் பல இதுலேயும் பேசுகிறாங்க. ஆனால் டேங்கிபிளாக அவர் வந்து அக்ரி
சீமான் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணுறாரு.
பட்ஜெட்டை ஓப்பன் பண்ணதும், அந்த வன்னியர் மாநாட்டுக்கு சீமானுக்கு அழைப்பு கொடுத்ததும் சீமான் ஆப்ஷன் அவர் ஓப்பன் பண்ணுறாதான் அர்த்தம்.
ஓகே,
சீமான் வந்து ஒரு பெரிய வாழ்த்து அவருக்கு கொடுத்துக்கிட்டு 214 கேண்டிடேட்டும் போடுறதுக்குள்ள ஒரு சூழலில் அவர் போயிட்டு இருக்கிறாரு. சீமான் ஆப்ஷனையும் டாக்டர் ராமதாஸ் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க தான் உண்மை. அவர் ஓப்பன் பண்ணியிருக்காருங்கிறதுக்கு எவிடன்ஸு, விஜய்க்கு அக்ரி பட்ஜெட் கொடுத்தாரா? விஜய்க்கு வந்து மாநாட்டுக்கு அழைப்பு கொடுத்தாரா?
கொடுக்கல
அப்போ கொடுத்தா விஜய் ஆப்ஷனை ஓப்பன் பண்ணுறாரு நான் சொல்லிடுவேன்.
சார். திருமாவளவன் கூட தான் சார் கொடுத்தாரு, போய் பத்திரிக்கை கொடுத்தாங்க அவங்க தொண்டர்கள்லாம் போயிட்டு.
காம்ப்ரமைஸ் பண்ண முயற்சி பண்ணுறாரு. இப்போ பாமக இருந்தால் அந்த கூட்டணி திமுக கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டேன்னு சொல்கிறத காம்ப்ரமைஸ் பண்ண முயற்சி பண்ணுறாரு.
ஓகே, அப்படி தான் அதை புரிஞ்சுக்கணும்.
அப்படி தான் புரிஞ்சுக்கணும்.
ஓகே, இப்போ ஒருவேளை இந்த அலையன்ஸ் வந்து இவங்கெல்லாம் இல்லைன்னா அது ஒரு மெகா கூட்டணியாக நீங்கள் அறிவிக்கவே முடியாதா, சொல்லவே முடியாதா? எப்படி வந்தால் இது மெகா கூட்டணியாக மாறும்?
இன்னைக்கு அந்த கூட்டணியில் இருக்கிறது அதிமுகவும் பாஜகவும் தான்.
அமமுக, தமிழ் மாநில காங்கிரஸ்,
அமமுக தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்காங்க. அமமுக முதல்ல சொன்ன ஸ்டாண்ட்ல இருந்து கொஞ்சம் பின்வாங்கியிருக்காங்க. அவங்க சீட்டை முடிவு பண்ணாமல் உள்ளே போய் சேர்ந்தா ஏமாற்றம் அடைய நேரிடும்னு அமமுக இப்போ கொஞ்சம் அலர்ட் ஆயிருக்காங்க. இது தமாக பொறுத்தவரை அவங்க தான் அந்த அலையன்ஸை உருவாக்குனதில் வாசன் பெரும் பங்காற்றுற போது அவரும் இருக்கிறாரு. பாஜக அமித்ஷா வந்து எடப்பாடி சிஎம்னு சொல்லிட்டும் போது இந்த அலையன்ஸில் இப்போ இருக்கிறது அதிமுக, பாஜக, தமாக மூணு பேரும் தான் இருக்காங்க.
அதான் யாரெல்லாம் வந்தால் மெகா கூட்டணியாக மாறும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கேட்குறேன்.
மகா கூட்டணியாக மாறுறதுக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி எடப்பாடிக்கு இல்லைங்கிற உணர்வு தான் டாக்டர் ராமதாஸ் இருக்குது, தேமுதிக பிரேமலதா அம்மையாருக்கு இருக்குது. தரவுகள் அதுதான் சொல்லுது.
மெகா கூட்டணியாக மாறாதுங்கிறீங்க நீங்கள். அது.
இல்லை, அவங்களுக்கும் வேறு ஆப்ஷனை பார்ப்பாங்க. வேறு ஆப்ஷன்ஸ் வரலன்னா வேறு வழி இல்லாமல் கணிசமாக அதிக சீட்டு வாங்கிட்டு போவாங்க. சீட்டு எம்எல்ஏ கன்வெர்ட் ஆகாதுன்னு சொல்லும்போது கட்சி பலத்தை சஸ்டைன் பண்ணதுக்கு அதிக அளவில் சீட்டு வாங்கணுன்னு வாங்கிட்டு போவாங்க.